Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஆக்சுவலி ஆன்மீக பரிகாரம் என்னங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். என்ன ஆன்மீக பரிகாரங்கிறத இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மே மாதத்துடைய இருபத்தி மூணாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டாவது மாதமான வைகாசியுடைய ஒன்பதாம் தேதி. அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெள்ளிக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய வெள்ளிக்கிழமை கிடையாது. மிகவும் மங்களகரமான வரக்கூடிய ஒரு வெள்ளிக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன நாளை நாள் வெள்ளிக்கிழமை மங்களகரமான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? நாளை வெள்ளிக்கிழமை ஏகாதசியானது வருது. நாளை நாள் வரக்கூடிய ஏகாதசி வைகாசி மாதத்தில் தேய்பிரையில் வரக்கூடிய ஏகாதசி. இந்த ஏகாதசி ரொம்ப சக்தி வாய்ந்த ஏகாதசி. ஏகாதசி அன்னைக்கு பணப்பிரச்சனை பணத்தடை தீர ஏகாதசி வழிபாடு செய்யறதை பற்றி தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். அது மட்டும் இல்லாமல் நாளை இந்த வைகாசி ஏகாதசியில் முக்கியமான சில தானங்கள் வந்து செய்யணும். அதை செய்யறதுனால உங்கள் தலையெழுத்து மாறும். அது என்ன வந்து தானம் செய்யணும் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஸோ வீடியோ பார்க்குறவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்கிறேன் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயனடைய முடியும். ஆக்சுவலி ஏகாதசிங்கிறது நம்ம சாதாரண நாளுன்னு நினைக்கிறோம். ஆனால் ஏகாதசிங்கிறது சாதாரண நாள் கிடையாது. ஒவ்வொரு மாதமும் வளர்பிறை தேய்பிறையில் வரக்கூடிய ஏகாதசி சக்தி வாய்ந்ததாக இருக்குது. அந்தந்த ஏகாதசியில் முறையாக நாம் பெருமாளை வழிபாடு செய்தால் பெருமாளுடைய அனுக்கிரகத்தினால நம்மளுக்கு கிரகங்களால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் பாதிப்புகள் இருந்து தப்பிக்கலாம். ஸோ நீங்கள் நிறைய பேர் கேட்கலாம், ஆன்மீக விஷயம் ஒவ்வொரு நாளும் சொல்லிக்கிட்டே இருக்கேன்ட்டு. கண்டிப்பாக ஒவ்வொரு நாளும் அதற்கேற்ப நாம் நடந்துக்கணும். நாம் ஏன் உணவு சாப்பிட்றோம்? நம்ம ஹெல்த்தியாக இருக்க சாப்பிட்றோம். ஏன் சம்பாதிக்கிறோம்? நல்லா வாழணுங்கிறது சம்பாதிக்கிறோம். ஏன் இதெல்லாம் நாம் பண்ணுறோம்? நம்ம இருக்கிற வரைக்கும் வாழ்க்கையில் நல்லா இருக்கணும்னு பண்ணுறோம். ஸோ நம்ம இருக்கிற வரைக்கும் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னா கண்டிப்பாக ஒவ்வொரு நாளும் ஆன்மீக சார்ந்த விஷயங்கள் செய்துக்கிட்டே தான் இருக்கணும். அப்போ தான் நமக்கு நல்ல வருமானம், நல்ல உணவு இதெல்லாம் கிடைத்து ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழ முடியும். சரி வாங்க, இப்போ ஏகாதசி வழிபாடு செய்கிறத ஃபஸ்ட்டு பார்க்கலாம். அதுக்கப்புறம் இந்த ஏகாதசியில் வாங்க வேண்டிய சாரி தானம் கொடுக்க வேண்டிய பொருட்கள் பற்றி பார்க்கலாம். வாங்க ஏகாதசி வழிபாடு எப்படி செய்யணுங்கிறத பார்க்கலாம். மனிதனாக பிறந்தவர்களுக்கு எந்த பிரச்சனை இருக்கிறதோ இல்லையோ, பணப்பிரச்சனை என்பது நிச்சயம் இருக்கும். இந்த பணப்பிரச்சனை இல்லாத ஒருவரை கூட இன்றைய காலகட்டத்தை நம்மளால் பார்க்க முடியாது. இந்த பணத்தின் தேவையானது அவரவருடைய நிலைமைக்கு ஏற்ப இருக்குமோ அன்றி பணப்பிரச்சனை இல்லை என்கின்ற நிலைமை யாருக்குமே இருக்கவே இருக்காது. அப்பேற்பட்ட பிரச்சனையை எளிதாக தீர்க்க ஆன்மீகத்தில் சில வழிமுறைகளும் வழிபாடுகளும் இருப்பதாக சொல்லப்படுது. அது என்னவென்று அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன்.
ஆன்மீக சார்ந்த இந்த தாள்களை இந்த வீடியோவில் வந்து தெரிந்துக்குங்க. பணத்தடை நீங்க பெருமாள் வழிபாடு செய்யறதை செய்து தானத்தையும் செய்யுங்க. ஒருவருடைய வாழ்க்கையில் இந்த பொருளாதார பிரச்சனை மட்டும் இல்லாமல் இருந்தால் போதும், அவர்கள் வாழ்வில் வரக்கூடிய வசந்தம் வீசிக்கொண்டே இருக்கும். அதாவது பெரும் வசந்தம் வீசிக்கொண்டே இருக்கும். ஏனெனில் ஒவ்வொருவருடைய தேவையை நிறைவேற்றுவதில் பணம் தான் முக்கிய பங்கு வகிக்கிறது. அந்த பணத்தை நாம் சரியான முறையில் சம்பாதித்து தேவைக்கேற்ப செலவு செய்யக்கூடிய பட்சத்தில் நிச்சயமாக ஒரு நிம்மதியான வாழ்க்கை வாழலாம். இவையெல்லாம் கேட்பதற்கு நன்றாக தான் இருக்கிறது. ஆனால் அப்படி சம்பாதிக்க தான் முடியவில்லையே, அப்படியே சம்பாதித்தாலும் பணம் கையில் தங்குவதில்லையே என்ற ஏக்கமும் விரக்தியும் கலந்த நிலையில தான் பெரும்பாலானோர் இப்போ வாழ்ந்து கொண்டுட்ருக்கோம். இந்த நிலை மாற வேண்டுமானால் நமக்கு பணவரவு அதிகரிப்பதோடு பணத்தடை இல்லாமல் இருக்க வேண்டும். இந்த பணவரவிற்கு பணத்தடை பிறவிக்கு அப்படி என்ன வித்தியாசம் என்று கேட்க தோன்றும். அதாவது பணவரவிற்கும் பணத்தடைக்கும் அப்படி என்ன வித்தியாசம் என்று கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கும். பணவரவு என்பது நமக்கு வருமாகவோ அல்லது நாம் கொடுத்த இடத்துல நமக்கு வரவேண்டியதாகவோ இருக்கலாம். ஆனால் இந்த பணத்தடையானது நமக்கு வரவேண்டிய இடத்துல இருந்து பணம் நம்ம கைக்கு வராது. இன்னும் சில நேரங்களில் நாம் செய்த வேலைக்கான சரியான ஊதியம் கூட நமக்கு கிடைக்காது. இப்படி பணம் தொடர்பான இந்த பிரச்சனைகள் தீர ஒரு எளிய வழிபாட்டு முறையை நாளை நாள் நாம் பண்ணணும். அதில் என்ன ஸ்பெஷல்னா, நாளை வெள்ளிக்கிழமை ஏகாதசி திதியானது வருது. இது மிகவும் சிறப்பு என்று சொல்லப்படுது. சரி, இந்த பணப்பிரச்சனை தீர என்ன செய்ய வேண்டும் என்பதை பார்க்கலாம் வாங்க. வெள்ளிக்கிழமை என்றாலே மகாலட்சுமி தாயாருக்கு உரியது. நாளை தினத்தில் ஏகாதசி சேர்ந்து வந்திருப்பது ஒரு அற்புதமான விஷயம் என்று சொல்லலாம். பெருமாளையும் தாயாரையும் ஒரே நாளில் வழிபாடு செய்யும் பொழுது நிச்சயம் பணவரவில் இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட தடைகளாக இருந்தாலும் அந்த தடைகள் நீங்கி நல்ல மாற்றமானது உருவாகும். இந்த வழிபாட்டை வெள்ளிக்கிழமையான நாளை நாள் ராகு காலம் யமகண்டம் இல்லாத நேரமாக பார்த்து செய்து கொள்ளுங்க. இந்த வழிபாடு செய்வதற்கு உங்கள் வீட்டு பூஜரையில் உள்ள பெருமாள் படம் அல்லது சிலைக்கு வந்து சந்தனத்தால் ஒரு சிறிய பொட்டு வைக்க வேண்டும். அதன் பிறகு அதன் மேல் பச்சை கற்பூரத்தை கொஞ்சமாக வைக்க வேண்டும். இந்த இரண்டும் மிக முக்கியமான ஒன்று. இதை தவிர்க்காம செய்ய வேண்டும். அதன் பிறகு பெருமாளுக்கு உகந்த இந்த மந்திரத்தை சொல்ல வேண்டும். என்ன மந்திரங்கிறத தெளிவாக நோட் பண்ணிக்கோங்க. ஓம் நமோ நாராயணா. இந்த மந்திரத்தை தெளிவாக நோட் பண்ணி நூற்றி எட்டு முறை சொல்ல வேண்டும். அப்படி சொல்லும் பொழுது உங்கள் மனதில் பெருமாளையும் மகாலட்சுமி தாயாரையும் நினைத்து கொள்வதோடு உங்களுடைய பணத்தடை அனைத்தும் நீங்கி நல்லதொரு வளமான வாழ்க்கை வாழ்வதாக நினைத்து கொள்ளுங்க.
இப்படி சந்தனம் பச்சை கற்பூரம் இரண்டையும் பெருமாளுக்கு இட்டு பெருமாளுடைய இந்த மந்திரத்தை நாளை நாள் சொல்லி வழிபாடு செய்வது பணம் தொடர்பான பிரச்சனைகள் தீர்ந்து நல்ல பலனை தரும் என்பது உங்களுக்கு உறுதியாக சொல்லப்படுது. இந்த வழிபாட்டை செய்யும் பொழுது இதுவரை இருந்த பணத்தடைகள் அனைத்தும் நீங்கி பணவரவிற்கான வாய்ப்புகள் உங்களை தேடி தானாக வரும். இது மட்டுமின்றி பணம் தொடர்பான அனைத்து பிரச்சனைகளும் சிக்கல்களும் கூட தீர்வதற்கான வழி பிறக்கும். இது வந்து அடித்து சொல்லப்படுது. இந்த ஏகாதசியில் பெருமாள் வழிபாடு நம்பிக்கை இருக்கிறவங்க நம்பிக்கையோடு செய்தீங்கன்னா நல்ல பலனை பெறலாம். நம்பிக்கை இல்லாமல் செய்தீங்கன்னா நல்ல பலன் கிடைக்காது. அதனால் நம்பிக்கையோடு செய்து பலன் பெறுங்க. இப்போ தான் மெயினான விஷயத்தை உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ என்னென்னா, நாளைய ஏகாதசி அன்னைக்கு தானம் செய்தால் பெருமாளுடைய அருள் நிச்சயமாக கிடைக்கும். என்ன தானம் செய்யணும் அப்படிங்கிறத இப்போ நான் உங்களுக்கு லிஸ்ட்டோட சொல்கிறேன். என்ன தானம் செய்யணுங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு நாளை நாள் செய்ய வேண்டிய தானம் என்னென்னா எள்ளுங்க. நாளைய இந்த ஏகாதசியில் எள் சம்மந்தப்பட்டதை தானம் செய்வது மிகவும் ஆன்மீக முக்கியத்துவம் வாய்ந்ததாக சொல்லப்படுது. எள் தூய்மையின் சின்னம், மேலும் தீய சக்திகளிடமிருந்து பாதுகாக்கிறது. இதை நாளை நாள் ஏழைகளுக்கு அல்லது பிராமணர்களுக்கு தானம் செய்வதன் மூலம் பாவங்கள் நீங்கோ, மன அமைதி கிடைக்கும். எள்ளை வந்து சாதமாகவோ எள் உருண்டையாகவோ செய்து தானம் செய்யலாம். இல்லை வெறும் எள்ளை மட்டும் வாங்கி தானம் செய்யலாம். நாளை நாள் எள் தானம் செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது. ரெண்டாவது நாளை நாள் தானம் செய்ய வேண்டியது உணவு தானியங்கள். அரிசி, கோதுமை, பருப்பு இந்த மாதிரி உணவு தானியங்கள் இருக்குல்ல, இதை நாளை நாள் ஏழைகளுக்கு அல்லது கோவில்களுக்கு தானம் செய்யணும். இது நீங்கள் செய்தீங்கன்னா மிகவும் பலனளிக்கும். இதன் மூலம் யாரும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பசியோடு தூங்க செல்ல மாட்டார்கள். இது மனித குலத்திற்கு செய்யக்கூடிய உண்மையான சேவை. நாளை ஏகாதசியின் போது இந்த தானியங்களை தானம் செய்வதன் மூலம் பெருமாளுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். நல்ல ஆரோக்கியம் மற்றும் மகிழ்ச்சி உண்டாகும். மற்றவர்களுக்கு உணவளிப்பது ஒரு புனிதமான செயலாக கருதப்படுது. அதனால் நாளை நாள் இதை தானம் செய்ய பாருங்க. ஒரு கிலோ அரிசி, ஒரு கிலோ கோதுமை, ஒரு கிலோ பருப்பு இந்த மாதிரி உங்களோட சக்திக்கேற்ப ஒரு கிலோ என்ற அளவுக்கு வாங்கி தானம் செய்யுங்க. ஆனால் நாளை நாள் இதை நீங்கள் தானம் செய்தீங்கன்னா ரொம்பவே புனிதமான விஷயமாக கருதப்படுது. அப்புறம் மூணாவது நாளை நாள் செய்ய வேண்டிய தானம் என்னன்னா பசு நெய்ங்க. பசு நெய் வாங்கி நாளை நாள் கோவில்களுக்கு அல்லது ஏழைகளுக்கு தானம் செய்யலாம். இது ஒரு நல்ல செயலாக கருதப்படுது. நெய்களில் வந்து விளக்கு ஏற்றுறது, பிரசாதம் சமைப்பது இந்த மாதிரி பல்வேறு புனித சடங்குகள் செய்யப்படும். அப்படி நீங்கள் வாங்கி கொடுத்த நெய்யில் இதெல்லாம் செய்யும்போது இது ஒரு பயங்கர சக்தியை உங்களுக்கு ஏற்படுத்தும். ஆக்சுவலி இது ஊட்டச்சத்து மற்றும் தூய்மையை குறிக்கிறது. அதனால் நாளை ஏகாதசியில் நெய்தானம் செய்வதன் மூலம் நல்ல கர்மாக்கள் உங்களுக்கு உருவாகும். அதனால் நெய்தானம் செய்யலாம். அப்புறம் நான்காவதாக நாளை நாள் செய்ய வேண்டிய தானம் என்னன்னா சமைத்த உணவு வந்து தானம் செய்யலாம். சமைத்த சைவ உணவை ஏழைகளுக்கு அல்லது ஏகாதசி விரதம் இருக்கிறவங்களுக்கு வழங்குறது மிகவும் புண்ணியமானது.
ஆக்சுவலி அன்பு மற்றும் மரியாதையோடு மற்றவர்களுக்கு உணவு வழங்குவது கருணை மற்றும் நல்லிணக்கத்தை உருவாக்குது. குறிப்பாக புனித நாட்களில் பசியோடு இருக்கிறவங்களுக்கு உணவளிப்பவர்களுக்கு விஷ்ணு ஆசீர்வாதம் வழங்குவார். அதனால் பக்தியோடு நாளை நாள் பரிமாறப்படக்கூடிய ஒரு எளிய உணவு கூட ஒரு சிறந்த ஆன்மீக காணிக்கையாகும். அதை நாளை நாள் பண்ணுங்க. அப்புறம் ஃபைனலாக உங்களால் எதுவுமே நாளை நாள் தானம் பண்ண முடியலனா தண்ணீர் கூட வந்து தானம் பண்ணலாம். கோடை காலத்தில் தண்ணீர் நிறைந்த பானைகளை தானம் செய்வது ஒரு நல்ல செயல். நாளை ஏகாதசி நேரத்தில் இந்த ஒரு இதை செய்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல வழி வந்து கிடைக்கும். இந்த புனிதமான செயல் பெருமாளை மகிழ்விக்கும். அதனால் உங்களோட சக்திக்கேற்ப நாளை நாள் இது மாதிரியெல்லாம் தானம் செய்யுங்க. இதுதாங்க தானம் செய்ய வேண்டியதாக குறிப்பிடப்படுது. இந்த தானங்கள்லாம் செய்தீங்கன்னா ஆசீர்வாதமும் கிடைக்கும், உங்களுக்கு அதிர்ஷ்டமும் கிடைக்கும். ஸோ இதை நீங்கள் செய்து பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் செய்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் நாளை ஏகாதசியுடைய சிறப்பும் செய்ய வேண்டிய தானத்தையும் தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய புதிய வீடியோலாம் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற வீடியோலாம் உடனுக்குடனே தெரிஞ்சு பயனடையலாம். நன்றி, வணக்கம்.